நல்லா எழுதிருக்கோம்.
சரி, ஓகேடாம்மா.
நான் சொல்றேன்.
சொல்லுடா, சொல்லு.
சூப்பரா தான் எழுதுனோம். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தா நிறைய எழுதிருப்போம்.
சரி சரி. Exam எப்படி எழுதிருக்க?
நல்லா எழுதணும்க்கா, நல்லா இருந்துச்சு.
வா. Exam எப்படி எழுதிருக்கீங்க?
அது exam இல்லக்கா.
எப்படி எழுதிருக்கீங்க?
நல்லா தான் எழுதிருக்கேன். Exam நல்லா தான் சூப்பரா எழுதிருக்கேன்.
சரி, exam எப்படி எழுதிருக்கீங்க? சரிடா.
தமிழம்மா கொடுத்த கோச்சிங்ல நாங்க சூப்பரா exam எழுதினோம்.
சரிடாம்மா. அப்படியா? Exam எப்படி எழுதுனீங்க? எழுதிருக்கீங்க?
சூப்பரா எழுதிருக்கேன்.
சரிடாம்மா. Exam எப்படி எழுதிருக்கீங்க நீங்க? Exam எப்படி எழுதிருக்கீங்க
நல்லா
சொல்லுங்க. நல்லா தான் எழுதிருக்கீங்களா? Exam எப்படி எழுதிருக்கீங்க?
நல்லா
Exam எப்படி எழுதிருக்கீங்க
நல்லா எழுதிருக்கேன்.
சொல்லுங்க. நீங்க அப்படியா?
ஈஸியாக தான் இருந்துச்சு.
சரி.